வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 35. முன்னீர் திரையின் எழுதியங்கா மேதையும் நுண்ணூர் பெருங்கேள்வி நூற்கரை கண்டானும் மைநீர்மையின்றி மயிலிருப்பான் இம்மூவர் மெய்நீர்மை மேல் நிற்பவர். விளக்கம்: தடுமாற்றம் இல்லாத அறிவுடையவனும் நுட்பமான நூல்களை ஆராய்ந்து தெளிந்தவனும் மனக்கலக்கம் இல்லாமல் வாழ்பவனும் நிரந்தரமாய் நிம்மதி காண்பார். பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு. நான் எனது என்ற பற்றை விடாதவர்களை துன்பமும் விடாமல் பற்றி கொள்ளும் என்கிறார் நம் வள்ளுவர். ஒரே கல்லூரியில் படித்து பின் வேலை நிமித்தமாக வெவ்வேறு ஊருக்கு சென்ற இரண்டு நண்பர்கள் மீண்டும் சந்தித்துக் கொண்டார்கள். ஒருவர் தன் வேலை, குடும்பம் பற்றிய விவரங்களை சாதாரணமாக பகிர்ந்து கொள்ள, மற்றொருவரோ அதையே தன் புலம்பல் போல் கூறினார். என்னதான் பிரச்சனை என்று கேட்டபோது, அலுவலகத்தில் எல்லா வேலைகளையும் நானே செய்ய வேண்டியிருக்கிறது, வீட்டிலும் எல்லா கடமையும் நானே செய்ய வேண்டும் என்று மீண்டும் புலம்ப ஆரம்பித்தார். இவருக்கு புரியவில்லை, ஏன் அப்படி, வேலையை பகிர்ந்து தரலாமே என்று கேட்க, அது எப்படி அடுத்தவர்களை நம்ப முடியும் என்று அவர் கூற இவருக்கு தலையில் அடித்துக்கொள்ள தோன்றியது. பின் பொறுமையாக, நீ செய்வது மிகவும் தவறு, இப்படி எல்லாவற்றையும் நீயே செய்தால் விரைவில் நீ சோர்ந்து போவாய். அது மட்டுமல்ல, ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தால் நீ அலுவலகம் செல்ல முடியாத நிலை வந்தால் வேலையில் தொய்வு வரக்கூடும் என்றார். வீட்டிலும் சரி, அலுவலகத்திலும் சரி, உழைப்பது நம் கடமைதான். ஆனால் அதே நேரத்தில் ஒருவேளை நாம் இல்லாத நிலை வந்தால் அதை சமாளிக்கும் விதத்தில் மற்றவர்களை பழக்கி வைப்பது நம் கடமையாகும். அதை விடுத்து எல்லாவற்றையும் நாமே கையாண்டு வந்தால் நமக்கு சலிப்பும் தேவையற்ற கலக்கமும் வந்து சேரும் என்றார். நண்பனின் வார்த்தையில் உள்ள உண்மையை உணர்ந்து அவன் முகம் தெளிவு பெற்றது. கற்பது பிறருக்கு கற்பிப்பதற்காக என்ற உண்மையை உணர என்றும் நிம்மதித்தானே. இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. தெளிவான சிந்தனையும் தேர்ந்த மதிநுட்பமும் நமக்கானது மட்டுமல்ல, பிறருக்கும் பகிர்வதற்கே. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.